Hi guys, welcome to the SHAVI KIRUKALS. இது என்னுடைய பிளேலிஸ்ட். இந்த பிளேலிஸ்ட் எதுக்காக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி நம்மளுடைய ஒய்ஃப் மனைவி அவங்கள ஹாப்பியாக வச்சுட்டு நம்ம கூட ஹாப்பியாக இருக்கிற மாதிரி எப்படி பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட இந்த பொண்ணுங்க மனசில் என்ன தான் இருக்குது புரிஞ்சிக்கவே முடியல, இந்த மனைவிங்க மனசில் என்ன தான் இருக்குது புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிற அந்த நம்ம ஆண்மகனுக்காக ஸோ இந்த சீரீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் இதை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா ஸோ லைஃப்பில் எந்த ப்ராப்ளமே இல்லாமல் நம்மளுடைய ஒய்ஃபை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக நம்ம வச்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் திங், மேக்ஸிமம் நம்ம நம்முடைய மென்ஸ் ஆண்கள் என்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஒர்க் ப்ரெஷர்லாம் மண்டையில் போட்டுட்டு அவங்கக்கிட்ட சரியாக பேசுறதுக்கோ டைம் இல்லாமல் வந்தோடனே நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதோ இல்லை இந்த மாதிரி தான் பண்ணுவோம். பட் வீட்டில் இருக்க அவங்களுக்கு வந்து எந்த வேலையும் இல்லை நம்ம சொல்லிவிடுவோம் ஈஸியாக. பட் அவங்களுக்கு வேலை இருந்தாலும் பேசுறதுக்கு கூட யாரும் இல்லாமல் அந்த வேலையை மட்டுமே செஞ்சுட்டு நம்ம எப்போ தான் வருவோம், நம்ம கூட அதை பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ ஆனால் நம்ம அவங்களுக்கு அந்த டைம் தராமல் நம்ம இருந்த டயர்டில் நம்ம படுத்துப்போம். ஸோ இதுதான் முதல் ப்ராப்ளம், இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. So first listening. So அவங்க வந்து நம்மக்கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம அவங்கள என்ன தான் சொல்ல வராங்கன்னு ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். ஸோ இந்த லிசனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஒரு twenty percentage of problem first solve. Okay, so first point listening. Number two, so பப்ளிக்கில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை கொலீக்ஸ் கூடயோ இன்ட்ரோ பண்ணுறப்ப ஸோ அவங்கள கண்டிப்பாக இன்ட்ரோ பண்ணணும். ஸோ இன்ட்ரோ பண்ணப்ப அவங்கள நம்ம ரொம்ப லோவாக சொல்லக்கூடாது. சில பேர் வந்து ஃபன்னுக்காக அவங்கள அந்த டைமில் வந்து ஒரு கிண்டல் பண்ணுறதோ கேலி செய்கிறதோ வச்சு பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம பண்ணக்கூடாது. ஸோ அப்படி பண்ணால் அந்த டைமில் அவங்க அதை சீரியஸாக எடுத்துக்கலாம் கூட அவங்க மனசுக்குள்ளே அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடும். இதை செய்யக்கூடாது. எப்படி இன்ட்ரோ பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மனைவியோடைய நற்குணங்கள் இல்லை அவங்க டேலண்ட்ஸை பற்றி, இவங்க இதை சூப்பராக பண்ணுவாங்க, ஸோ இவங்க இருந்தால் தான் எனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அவங்கள அப்பர் லெவலில் வச்சு பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அது உண்மையும் கூட. ஆனால் நம்ம வந்து இன்ட்ரோ பண்ணுறதே வந்து யோசிக்கிறோம். இது number two. So number three, அவங்களுடைய தாட்ஸ், அதுக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே, ஸோ மேபி அது அவங்கள சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை நம்மளோட நன்மைக்காக இருக்கலாம், இல்லை நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அவங்களுடைய ஐடியாஸாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்ல வரதை கேட்டுட்டு ஸோ அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அதில் நிறை குறைகள் இருந்தால் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஏதோ ஒரு குட்டாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அவங்க சொல்கிற ஐடியாஸும் அவங்களோட தாட்ஸுக்கு நம்ம கண்டிப்பாக என்ன கொடுக்கணும், டைம் கொடுத்து அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு நம்ம லிசன் பண்ணி அதை நம்மளுடைய நன்மை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை நம்ம அவங்கக்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணணும் இந்த விஷயத்த. Fourth point, celebrate each other. So நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய குட்னஸ் அண்ட் எதுவாக இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணிக்கணும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஸோ அதை நம்ம என்ன பண்ணால் செலிப்ரேட் பண்ணிக்கணும் நமக்குள்ளே. ஸோ இந்த செலிப்ரேஷன் ஒன்று உள்ளே வந்துட்டாலே அந்த கேப்பை வந்து ஈஸியாக ஃபில் பண்ணிடும். நம்ம எந்த ஒர்க் எதாவது செஞ்சு முடிச்சுட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தையே நம்ம செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டா நம்மளோட மைண்ட் அவங்களோட மைண்ட் ரெண்டுமே என்ன ஆகும்னா ஒரு கோஆர்டினேட் வந்துட்டு ஈஸியாக நமக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்ஜாய்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த கேப்புமே இல்லாமல் பார்த்துக்கிறது இந்த செலிப்ரேட்டிங். ஃபிஃப்த், அவங்கள சின்ன சின்ன வேலை செஞ்சுருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப பெருசாக அப்ரிஷியேட் பண்ணணும். பெண்களுமே அதை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. நம்ம அதை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஹண்ட்ரட் பர்சன்ட்கான ப்ராப்ளம் சால்வ். ஏன் நான் சொல்கிறேன்னா, அவங்க அவங்க பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணி ஸோ அதை அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே மேக்ஸிமம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் வந்துடும், சூப்பர் நம்ம நல்லா பண்ணுறோம், ஸோ நம்மளை வந்து மதிக்கிறாங்க, அவங்கள ஒரு வேல்யூபிள் பர்சனாக நம்ம என்ன பண்ணோம்னா அந்த இடத்துல நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய லைஃப் என்டையர் லைஃப்மே மேக்ஸிமம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போகும். அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறதும் வேல்யூ பண்ணுறதும். எக்ஸாம்பிள், அவங்க ஒரு சின்ன சமையல் பண்ணலாம், இல்லை அவங்களுடைய சூப்பரான ஒரு ஐடியாஸ், இல்லை வீட்டில் ஏதாச்சும் ஒரு லூமிங் இந்த மாதிரியான சின்ன விஷயம் எதனா பண்ணியிருக்கலாம், இல்லை பேப்பர் ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதனா உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க அப்படின்னாவே அதை நீங்கள் ரொம்ப பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணாலே, ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே சால்வ். இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாலே உங்களுடைய ப்ராப்ளம் வந்து மேக்ஸிமம் சால்வ் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஆக்சுவலி இது வந்து போதாது, இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம இது எல்லாமே பார்ப்போம். Thank you guys, please like, share and support. And நம்மளோட பிளேலிஸ்ட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.